வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி mahabalipuram த்தில் நடக்கும் த.வெ.க இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை ஒருங்கிணைக்க பதினெட்டு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா mahabalipuram த்தில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் உட்பட இரண்டாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்திற்கு மாவட்ட செயலர்களை வரவழைத்து கட்சி சார்பில் அனுமதி சீட்டுகள் நேற்று வழங்கப்பட்டன. ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளுடன் இரண்டாயிரம் பேருக்கு தேவையான உணவு மற்றும் இதர போக மோக விஷயங்களுக்கு ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருவதாக கட்சியின் பெரும்பான்மை வகுப்பினரான புளிங்கோ பாய்ஸ் தெரிவித்துள்ளனர். கல்வி மருத்துவம் தான் திராவிட மாடல் அரசின் இரு கண்கள். அனைவருக்கும் தரமான மருந்து கிடைப்பதே அரசு உறுதி செய்துள்ளது என முதல்வர் மருந்தகத்தை துவக்கி வைத்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினார். பாரத பிரதமரின் உன்னத திட்டமான மக்கள் மருந்தகத்தை குறிப்பிட்டு முதல்வர் மருந்தகத்தை விமர்சித்துள்ளார் பாஜக தலைவர் அண்ணாமலை. நகல் என்றுமே அசலாக முடியாது என தெரிவித்துள்ளார். பெண் குழந்தைகள் பயிலும் பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி எந்த பாலியல் வன்கொடுமைகளுக்கும் மாணவிகள் ஆளாகாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி. திமுக ஆட்சியில் சிறுமி முதல் மூதாட்டி வரை யாருக்கும் பாதுகாப்பில்லை என தெரிவித்துள்ளார். கோவை வெள்ளியங்கிரி மலையில் த.வெ.க கொடியை பறக்கவிட்டது என்று போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கியிருக்கின்றனர். தமிழகத்தில் ஆளுங்கட்சியின் ஆதரவோடு கடத்தல்கள் அதிகரித்திருப்பதாக புதிய தமிழகம் தலைவர் கிருஷ்ணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகுவதாக கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். கிராம உள்ளாட்சிகளில் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைத்திருக்கும் பிரதிநிதித்துவம் எவ்வளவு என்பது குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். உலகின் ஒவ்வொரு சமையலறையிலும் இந்திய விவசாயிகளின் ஏதாவது ஒரு உற்பத்தி பொருள் இருக்க வேண்டும் என்பதே எனது கனவு என்று பிரதமர் மோடி கூறினார். ஜப்பான் ஹோட்டலுக்கு இணையத்தில் மோசமான தர மதிப்பீடு வழங்கிய வாடிக்கையாளர்கள் இருவருக்கு உரிமையாளர் கொலை மிரட்டல் விட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜப்பானில் உள்ள உயர்ரக அந்தஸ்து பெற்றது டொயோசிரோ என்ற ஹோட்டல். இங்கு ரேமன் வகை உணவுகள் பிரசித்தம். இங்கு சாப்பிட சென்ற வாடிக்கையாளர்கள் இருவர் இணையத்தில் ஒரு நட்சத்திரம் மட்டுமே கொடுத்து மோசமான தர மதிப்பீடு வழங்கியிருந்தனர். இதை கண்ட ஹோட்டல் உரிமையாளருக்கு ஆத்திரம் வந்தது.
இன்ஸ்டாகிராம் தளத்தில் அந்த வாடிக்கையாளர்களுக்கு மிரட்டல் விடுத்தார். அந்த இருவரையும் அடையாளம் காட்டுபவர்களுக்கு தலா ஒரு லட்சம் யென், அதாவது இந்திய மதிப்பில் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும் என்று அறிவித்தார். நீங்கள் இங்கு மீண்டும் வந்து சாப்பிட வேண்டும், நல்ல தர மதிப்புரை எழுதி போட்டோவுடன் வெளியிட வேண்டும், இல்லையெனில் உங்களை மன்னிக்க மாட்டேன், உங்கள் குடும்பத்தின் பாதுகாப்பு பற்றி கூட கவலைப்பட மாட்டேன் என்று கூறி கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். ஜெர்மனி அதிபராக ஃபிரெட்ரிக் மெர்ஸ் பதவியேற்க உள்ளார். ஜெர்மனி அதிபர் ஓலாப் ஸ்கால்ஸ் தனது கட்சியின் தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஜெர்மனியில் அதிபர் ஓலாப் ஸ்கால்ஸ் தலைமையிலான சமூக ஜனநாயக கட்சி ஆட்சியில் இருக்கிறது. கடந்த ஆண்டு நவம்பரில் கூட்டணி கட்சியை சேர்ந்தவரான நிதியமைச்சரை அதிபர் திடீர் பதவி நீக்கம் செய்தார். இதையடுத்து நடந்த நம்பிக்கை ஓட்டெடுப்பில் அரசு தோல்வியுற்றதை தொடர்ந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டு தற்போது எதிர்க்கட்சி ஆட்சியை பிடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.